இப்போதைக்கு அமெரிக்கா பார்த்துக்கிட்டிங்கன்னா உலகத்தோடைய மிகப்பெரிய ஒரு வல்லரசா அவங்க வந்து தன்னை தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க தன்னை வல்லரசா தக்க வச்சுக்கிறதுக்கு அவங்க கிட்ட மிகப்பெரிய அளவுல மிலிட்டரி பவர் இருந்தாலுமே கூட முக்கியமா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து டாலர் தாங்க. டாலருக்கு எதிராக எதனா ஒரு கரன்சி வந்து எந்த நாடாவது டெவலப் பண்றாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கும் இருந்த இடம் தெரியாம அழிக்கிறதுக்குமே என்னென்னலாம் வேலை பார்க்க முடியுமோ அது எல்லாத்தையுமே வந்து அமெரிக்கா பார்ப்பாங்க. அப்ப இருந்து அமெரிக்காவுடைய அதிபரை யார் தேர்ந்தெடுக்கப்பட்டாலுமே அதிபரா வரக்கூடியவங்க இந்த டாலருக்கு எதிராக செயல்படக்கூடிய நாடுங்களை குறி வச்சு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பொருளாதார நெருக்கடிலாம் கொடுத்து சம்பந்தப்பட்ட நாடை வந்து வழிக்கு வர வைப்பாங்க. அந்த மாதிரி இப்ப அமெரிக்காவுடைய நாற்பத்தி ஏழாவது அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, Russia, China, India, South Africa உட்பட சில நாடுங்க உறுப்பினராக இருக்கக்கூடிய பிரிக்ஸ் கூட்டமைப்பு வந்து அமெரிக்காவுடைய டாலருக்கு எதிராக கரன்சி உருவாக்குற வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அமெரிக்காவுடைய டாலருக்கு எதிராக செயல்படக்கூடிய இந்த நாடுங்க மேல நான் நூறு சதவீத வரி விதிப்பேன், இன்னும் இதையும் தாண்டி சம்பந்தப்பட்ட அந்த நாடுங்க மேல கடுமையான நடவடிக்கைங்க பாயும் அப்படின்ற மாதிரி பகிரங்கமா ட்ரம்ப் வந்து எச்சரிச்சிருக்காருங்க.